கோவை திருச்சி சாலை ராமநாதபுரம் பகுதியில் சூரியபாலா மோட்டார்ஸ் ஹோண்டா பிக் விங் ஷோரூமில் ஹோண்டா வாகனத்தின் சிபி த்ரீ ஃபிஃப்டி என்னும் பைக் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை திருச்சி சாலையில் வாடிக்கையாளர்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ள சூரியபாலா மோட்டார்ஸின் பிக் விங் ஷோரூமில் ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி என்ற புதிய இரண்டு சக்கர வாகனத்தின் அறிமுக விழா இன்று நடைபெற்றது. இதனை சூரியபாலா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திருப்பதி மூர்த்தி அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்த ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி பைக் குறித்து வாடிக்கையாளர்களிடம் அவர் கூறுகையில், இந்த புதிய பைக் ஃபுல் எல்இடி ஹெட்லாம்ப், முன்பக்க சஸ்பென்ஷன் கவர் மற்றும் லாங் மப்ளருடன் வந்துள்ளது. இரண்டு பேர் பயணிக்க தனித்தனியான நீளமான மற்றும் அகலமான இருக்கைகள் கொண்டது. சிங்கிள் மற்றும் இரண்டு சீட் கொண்ட இந்த பைக் பாதுகாப்பான பயணத்திற்கு உகந்தது என்றார். Honda smart phone voice control system, emergency stop signal, engine start மற்றும் off switch, side stand with engine inhibitor, dual channel A B S braking system, அதிக தூரம் வெளிச்சம் தரும் முன்பக்க விளக்கு, முழங்காலுக்கு அதிக பாதுகாப்பு தரும் இன்ஜின் கார்டு, பின்பக்க கேரியர், மேலும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப ஹோண்டா நிறுவனத்தின் எண்ணற்ற உதிரி பாகங்களுடன் கிடைக்கிறது. இந்த வாகனத்தை உடனடி டெலிவரி மற்றும் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியுடன் உள்ளது என்றார். இந்த வாகனமானது டிஎல்எக்ஸ் மற்றும் டிஎல்எக்ஸ் ப்ரோ ஆகிய இரண்டு மாடல்களில் நான்கு வண்ணங்களில் கிடைக்கிறது என்றார். மேலும் சூரியபாலா மோட்டார்ஸ் நிறுவனம் தனது சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் ஒரு பகுதியாக கௌஷிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து இன்று முதல் எங்கள் பிக்விங் ஷோரூமில் எந்த ஒரு வாகனம் வாங்கும்போது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு இலவச மரக்கன்றுகள் வழங்க திட்டமிட்டு வழங்குவதாக கூறினார். இதன் மூலமாக வருங்கால பசுமை உலகை உருவாக்கிடும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். என் பேர் ஜேம்சன். சூரியபாலா ஹோண்டாவில் சிஇஓ ஒர்க் பண்ணுறேங்க. லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஹோண்டா மோட்டார் சைக்கிள்ஸில் வந்து premium motor cycle business start பண்ணியிருக்கிறோம். ஹோண்டாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க premium motor cycle business. Start with Highness three fifty ஹைனஸ்ங்கிற மாடலை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் சி த்ரீ ஃபிஃப்டி ஆர்எஸ்ங்கிற மாடல் கொடுத்தாங்க. அப்புறம் C B three hundred R, three hundred F, இப்படி நாலு மாடல் கொடுத்துருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக வெயிட் பண்ண மாடல் ஒரு கிளாசிக் லுக்கோட சிபி த்ரீ ஃபிஃப்டி அப்படிங்கிற மாடல் கொடுத்துருக்காங்க. இது three fifty C C engine with classic look. இது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மோட்டார் சைக்கிள் ரோட்டில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, மற்ற பிராண்டில் பார்த்துருப்பீங்க. பட் ஹோண்டாவோட ப்ரீமியம் இன்ஜினோட ப்ரீமியம் எடிஷனோட அதே கிளாசிக் லுக்கில் ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. இது பியூர்லி வித்தவுட் வைப்ரேஷன். நீங்கள் பழைய மாடல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறது எல்லாமே வைப்ரேஷனோட இருக்கும், ஓட்டுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஹைனஸில் கொடு சிபி த்ரீ ஃபிஃப்டியில் கொடுத்துருக்க மாடல் பார்த்தீங்கன்னா வித்தவுட் வைப்ரேஷன் அஞ்சு ப்ரீமியம் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாரும் நீங்கள் இதை டெஸ்ட் ரைட் பண்ணி பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். எங்கள் சூரியபாலா Honda big wing Coimbatore big wing சென்டரில் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thanks எல்லாத்துக்கும். Okay, thanks.